ipl ஏலத்தில் CSKவில் தேர்வான vijay sangar நீக்கம், குழப்பத்தில் ஸ்டீபன் பிளமிங். அதாவது இந்திய அணிக்காக 12 ஒருநாள் மற்றும் 9 T20 போட்டிகளில் விளையாடியவர்தான் vijay sangar. இந்திய அணிக்காக 2019 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் கூட vijay sangar இடம் பிடித்திருக்கிறார். அஸ்வின், தினேஷ் கார்த்திக், பத்ரிநாத் ஆகியோருக்கு பிறகு இந்திய அணியில் இடம் பிடித்த முக்கியமான தமிழக கிரிக்கெட் வீரராக vijay sangar இருந்து வருகிறார். மேலும் இந்த தருணத்தில் விஜய் சங்கருக்கு காயம் மற்றும் போதிய வாய்ப்பு கிடைக்காததால் இந்திய அணியில் இடம்பெறவில்லை. இருந்தாலும் உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகள் தொடர்ந்து vijay sangar அபாரமாக விளையாடி வந்தார். தமிழ்நாடு அணியின் கேப்டனாகவும் vijay sangar இருந்திருக்கிறார். ipl தொடரில் குஜராத் அணிக்காக தேர்வு செய்யப்பட்ட vijay sangar கடந்த 2023 தொடரில் 14 போட்டிகளில் விளையாடி 301 ரன்கள் குவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இதில் 3 அரை சதம் அடங்கும். இதன் மூலம் மீண்டும் vijay sangar ரசிகர்களின் கவனத்தை மீண்டும் ஈர்த்தார். இந்த சூழ்நிலையில்தான் 33 வயதான விஜய் சங்கரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ipl 2025 சீசனில் ஏலத்தில் எடுத்திருக்கிறது. பொதுவாக CSK வீரர்களுக்கு தமிழக கிரிக்கெட் அணியில் மிகப்பெரிய முக்கியத்துவம் தரப்படும். ஆனால் vijay sangar நடப்பு சையது முஸ்தாக் அலி தொடரில் சௌராஷ்டிரா அணிக்கு எதிரான ஆட்டத்திலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. vijay sangar அண்மையில் பரோடா அணிக்கு எதிராக 42 ரன்கள் அதிரடியாக குவித்த நிலையில் குஜராத்திற்கு எதிராக 3 ரன்களும் கர்நாடகாவுக்கு எதிராக டக் அவுட்டும் ஆனார். இந்த சூழலில் பந்து வீசிய 3 இன்னிங்ஸில் 3 விக்கெட்டுகளையும் vijay sangar வீழ்த்தினார். மேலும் தமிழக அணியின் முக்கிய வீரராக vijay sangar இருந்த நிலையில் அவரை கேப்டன் ஷாருக் கான் அதிரடியாக நீக்கியிருக்கிறார். இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தருணத்தில் vijay sangar தனது சமூக வலைதள பக்கங்களில் இதுவும் கடந்து போகும் என்று ஸ்டோரி வைத்திருந்தார். CSKவின் புதிய வீரரை தமிழக அணி முக்கிய ஆட்டத்திலிருந்து நீக்கியிருப்பது பெரும் விவாதத்தை கிளப்பி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வருகின்ற 2025 ipl போட்டியில் CSKவில் தேர்வான vijay sangar தொடர்ந்து CSKவில் ஆடுவாரா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ஏனென்றால் இது போன்ற போட்டிகளில் தொடர்ந்து இவருக்கு பின்னடைவு ஏற்பட்டால் அடுத்து நடக்கும் CSK போட்டிகளில் அவருக்கான முக்கியத்துவம் குறைக்கப்படும் என்கின்ற நோக்கத்திலேயே ஸ்டீபன் பிளெமிங் இது குறித்து ஆலோசனை செய்து வருவதாகவும் விஜய் சங்கரை நேரில் அழைத்து பேச முயற்சி எடுத்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK அணியிலிருந்து vijay sangar நீக்கப்படுவாரா? இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.